Hi friends, welcome to village life style. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப நாளாயிடுச்சு அம்மா வீட்டுக்கு வந்து. வீட்டு வேலைலாம் கொஞ்சம் நெருங்கிருச்சு, அதையும் பார்க்கலாம். நம்ம புளி உழுக்கிறதுக்காக தான் முக்கியமாக வந்திருக்கோம். நம்ம தங்கச்சி வீட்லேருந்து தங்கச்சி தங்கச்சி தங்கச்சிட்டு பையன் எல்லாமே வராங்க. நம்ம ஃபஸ்ட்டே வந்துட்டோம். நானும் சின்ன பாப்பா மட்டும்தாங்க வந்தேன். பெரிய பாப்பா கூட்டம் அவங்களுக்கு வெய்ய பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வரலன்ட்டாங்க. நானும் சின்ன பாப்பா வந்திருக்கோம். வாங்க, நம்ம அம்மா வீட்டில் நிறையா வந்து சேஞ்சஸ் தெரிகிறது, என்னாங்கிறத போய் பார்க்கலாம். வாங்க, வெளியில் போய் பார்க்கலாம். பாருங்கள், அடுப்பு, விறகு அடுப்பு. நான் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ளே இந்தமாரி அடுப்பு தான் எங்கள் வீட்டு வீட்டு உள்ளே போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ பழைய வீட்டில் இருக்கும்போது ரெண்டு அடுப்பு, ஒரு அடுப்பு, மூணு அடுப்பு மொத்தம் போட்டு வைப்பாங்க. அம்மா இங்கே வந்து வெளியில் ஒத்தடுப்பு போட்டு வச்சுருக்காங்க. ஏற்கனவே தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காரங்களும் வந்து புளி உலுக்கிட்டு வந்து அம்மா வீட்டில் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அம்மா அதை வந்து காய வச்சுருக்காங்க. இதில் நிறையா வீணாக போனது காய் இந்த மாதிரிலாம் இருக்கும். அடுத்து மோர் மிளகா போட்டிருக்காங்க பாருங்கள். நான் மோர் மிளகா வேணும்னு சொல்லி கேட்டிருந்தேன்ட்டு அம்மா வந்து மோர் மொ பச்சை மிளகா வாங்கி மோர் மிளகாயில ஊற வச்சு காய வச்சு வச்சுருக்காங்க. இப்போ இந்த புளியெல்லாம் உரித்து அதை தனியாக எல்லாத்தையும் வீணாக போனது தனியாக, நல்லது காய் எல்லாத்தையும் தனியாக எடுத்து உரித்து அதுக்கப்புறம் அரிஞ்சு காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கிட்டால் ஒரு வருஷத்துக்கு நமக்கு புளியாம்பழம் வந்து புளிக்கு வந்து பஞ்சம் வராதுங்க. நம்ம கிராமத்தெல்லாம் அப்படி தான் செய்வோம். ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் நம்ம வந்து புளியெல்லாம் வாங்குவோம். நம்ம புது வீட்டில் உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இன்னும் கதவு தான் போடலை. கதவு போட்டுட்டா பூட்டை திறக்க கரெக்டாக இருக்கும். அருகெல்லாம் வச்சு எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இன்னும் கீழே டைல்ஸ் போடணும். கதவு முக்கியமாக கதவு போடணும். இந்த சின்ன பாப்பா வா வான்னு கூட்டாங்க. அதுக்காண்டி சரி இந்த செடியெல்லாம் அம்மா நட்டு வச்சுருக்காங்க, இது உள்ளே என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலான்ட்டு தாங்க போனோம். பாருங்கள், அம்மா வந்து தக்காளி செடி ஏற்கனவே வச்சுருந்தாங்க சின்ன சின்னதாக. இப்போ அது எல்லாமே காய் வச்சிருச்சு. பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு பாருங்கள். இங்கேயும் தக்காளி செடி வந்து காய் வச்சுருக்கு. அங்கே வீட்டு ஷெட்டு ஓரமாக இருக்கிற செடியும் வந்து காய் வச்சுருக்கு. அம்மா அதுக்கு எப்படி வேலி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த ஏதோ அந்த செடி குட்டி குட்டி செடியெல்லாம் பிடுங்கிட்டு வந்து முட்டு கொடுத்து வச்சுருக்காங்க. அம்மா நம்ம புளியாம்பழம் உழுக்க போகணும் அப்படின்னு சொல்கிறதுனால துணி துவைச்சிட்டு இருந்தாங்க. நம்ம வந்ததை பார்த்துட்டு ஆயாவும் வந்துட்டாங்க. பக்கத்துட்டு ஆயாவும் வந்து எப்போம்மா வந்த அப்படின்னு சொல்லி கேட்டு பேசிட்டு இருந்தாங்க. உடனே போய் தாத்தாவையும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. தாத்தா வந்து தாத்தாவும் பேசிட்டு இருந்தாங்க. வாங்கம்மா, என்னம்மா பண்ணுறீங்க, சாப்பிடுங்கம்மா, தோசை ஊற்றி தர சொல்லி அப்படின்னு சொல்லி தாத்தா ரொம்ப பாசமாக விசாரிச்சுட்டு இருந்தாங்க. சின்ன பாப்பா வர உள்ளே வாம்மா உள்ளே வாம்மா ஸ்லாப்லாம் கட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிக்கிட்டே இருந்தா. சரி உள்ளே போய் பார்க்கலான்ட்டு உள்ளே தாங்க வந்திருந்தோம். நம்ம ஃபஸ்ட்டு வரக்குள்ளே ஸ்லாப்லாம் கட்டலை. எங்கெங்கே ஸ்லாப் வைக்கணும்னு சொல்லி மட்டும் நம்ம மார்க் பண்ணிட்டு போயிருந்தோம். அந்த மாதிரி ஸ்லாப் நம்ம நினச்ச மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் இன்னும் ஒரு கபோர்டு சாமி ஃபோட்டோ வைக்கிற மாதிரி அந்த பெட்ரூமில் ஒரு கபோர்டு வைக்கல. அது ஒன்று தான் குறை. மற்றபடி எல்லாமே நம்ம நினச்ச மாதிரி ஸ்லாப் அங்கங்கேயும் கட்டி வச்சுருக்காங்க. சின்ன பாப்பா பாருங்கள், இது என் வீடு. அவள் எங்கே போனாலும் எல்லாத்தையுமே என் வீடு என் வீடுன்னு தான் சொல்லுவாள். அந்த பெட்ரூமை பிடிச்சிட்டு இது என் பெட்ரூமு, இது உள்ள யாருமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கா பாருங்கள். இந்த பெட்ரூம் உள்ளே இருந்துக்கிட்டு.
இதில் எக்ஸஸாக இதில் இங்கே ஒரு ஸ்லாப் போட்டிருக்காங்க. ஆனால் இதுவும் நல்லது தான், டிவி வைக்கிறதுக்காக ஸ்லாப் போட்டிருக்காங்க. தாத்தா நானும் உள்ளே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஏறவே முடியல, இருந்தாலும் நான் ஏறி வந்துடுவோமா அப்படின்னு சொன்னாங்க. இங்கே ஒரு ஸ்லாப் வச்சுருக்காங்க. இதில் வந்து டிவி, எல்இடி டிவி தாங்க வாங்கி வைக்கணும் அம்மா வீட்டில். ஸ்லாப்பு எல்லாமே வந்து நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே சூப்பராக தான் வச்சுருக்காங்க ஸ்லாப்பு. இன்னும் பெயிண்ட் அடிக்கணும், இன்னும் வேலை இருக்குது. காசு கொஞ்சம் பற்றாக்குறையினால வேலைலாம் அப்படியே நிற்கிது. இதுதான் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமில் வந்து இந்த சைடு இப்படி வச்சுட்டாங்க. இப்போ இதில் ஒரு பீரோ கட்டில் வச்சு அந்த ரூமே அடைஞ்சு போய்டும். ரொம்ப சின்னதாக இருக்குது பெட்ரூமு. இதில் ஒரு ஸ்லாப் வச்சா தான் சாமி ஃபோட்டோ வைக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். தாத்தா மேலே ஏறி வந்துட்டாங்க பாருங்கள். அடுத்து இந்த நடு ஹாலில் வந்து அதுலேயும் வச்சுருக்காங்க. இங்கே வேணால் ஏதாவது தேவையில்லாத இந்த பவுட்ரு, கண்ணாடி, பொட்டு இந்த மாதிரி ஐட்டம் வேணால் அங்கே வச்சுக்கலாம். துணி கிணி மடித்து வச்சுக்கலாம் அந்த ஸ்லாபில். கிச்சனில் பாருங்கள், கிச்சனில் நம்ம நினச்ச மாதிரியே தான் மேடை கட்டிருக்காங்க, கிச்சன் மேடை. இதில் வந்து இங்கே அடுப்பு வச்சுக்கலாம். அந்தாண்ட சிங்கு வைக்கணும், அதுக்கு மட்டும் விட்டுருக்காங்க, இன்னும் சிங்கு வைக்கல. டப்பா வைக்கிறது கொஞ்சம் தள்ளி வச்சு வச்சுருக்காங்க. இதே இன்னும் கொஞ்சம் அதோட ஒட்டி இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். இதை மட்டும் இந்த டப்பா, மல்லிகை ஜாமான் டப்பா, மல்லிகை பொருள்லாம் வைக்கிறதுக்காக இதுக்கு இந்த கப்போர்டு கட்டிருக்காங்க. மேலே பாருங்கள், அங்கே வந்து இந்த பாத்ரூமுக்கு மேலே அங்கேயும் வந்து தேவையில்லாத பொருள்லாம் தூக்கி போட்டுக்கலாம். போதும், ஒரு ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அந்த வீடு. அப்புறம் ஃப்ரிட்ஜு வைக்கிறதுக்கு ஒரு கட்டை கட்டி வச்சுருந்தாங்க அந்தாண்ட. அடுத்து கிரைண்டர் வைக்கிற மாதிரி எல்லாமே அழகாக கட்டை கட்டி வச்சுருக்காங்க. வீடு வெளிலேருந்து பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம வீடெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். என் தங்கச்சி வீட்லேருந்து வந்துட்டாங்க பாருங்கள். மூணு பேருமே வந்திருக்காங்க. அவள் வந்து நான் வந்துட்டேன்னு சொல்லி நம்மளை ஏமாற்றிட்டா. நம்ம வந்து பார்த்தா அவளை காணோம். நமக்கு அப்புறம் தான் அவள் வந்தாலே பின்னாடி. வீடெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா. வீடெல்லாம் சூப்பராக இருக்குடி அப்படின்னு சொன்னேன். நம்ம வரும்போதே நேற்று வச்ச மீன் குழம்பு எடுத்துகிட்டு வந்தோம். அம்மா கருவாட்டு குழம்பு வைக்கிறேன்னு சொன்னாங்க. இருந்தாலும் நமக்கு இப்போ வேலை வேலை வந்து புளி பு புளியாம்பழம் எடுக்கிற வேலை. அதனால் வந்து நமக்கு வந்து செ செட் ஆகாது. குழம்பு சாப்பாடு வந்து ஆக்கிக்கலாம், வெய்ய டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர்லேருந்து பழைய சாதம் கொஞ்சம் இருந்து அதையும் எடுத்துகிட்டு வந்தோம். அதை தாங்க நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு அவ்வளோத்தையும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அடுத்து நம்ம வந்து புளியாம்பழம் உழுக்கிறதுக்கு தாங்க வந்திருந்தோம். பாருங்கள், இங்கே ஒரு முந்திரி மரம் ஒன்று இருக்குது. முந்திரி மரம் இருக்குது. எல்லாம் வந்து பிஞ்சு தாங்க வச்சுருக்கு. இது வந்து இன்னும் காயாக டைம் ஆகும். வெறும் பிஞ்சு பிஞ்சாக இருக்குது. இன்னும் ஒரு மாதமாவது ஆகும் இதெல்லாம் முத்துறதுக்கு. பாருங்கள், இது என்ன காயினே தெரியல. அடியிலேருந்து ஃபுல்லாக வெறும் காய். கருவேப்பிலை செடி பாருங்கள், செம்ம கருவேப்பிலை செடிங்க. அவ்வளோ கருவேப்பிலை செடி அங்கே இருக்குது. பாருங்க, த தங்கச்சி பையனை டப்புன்னு ஏறிட்டான். அவன் எந்த மரத்தை பார்த்தாலும் இப்படி தான் பண்ணுவான். மேலே ஏறிட்டான். அதில் ஒரு சங்கிலி பூரா மாதிரி ஒன்று இருந்துச்சுங்க, கலர் கலராக. இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. அந்த மாரி இப்போ வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியல, பாருங்கள். இதோ வருது பாருங்கள். அது என்ன பூரானே தெரியல. மஞ்சள் கலர், கருப்பு கலர், ரெட் கலர் இந்த மாதிரி கலந்த மாதிரி அவ்வளோ நீட். இதெல்லாம் கடிச்சா உடனே உயிர் போயிடும் போல். அவ்வளோ பெருசு இருந்துச்சு அந்த பூரான். பூரான்னு சொல்கிறது அது என்ன சொல்கிறதுனே தெரியல. அவ்வளோ நீட், அவ்வளோ பெருசாக இருந்தது.
ஜாலியாகவும் இருந்துச்சு. அதே சமயம் கொஞ்சம் வெய்ய வெயிலில் வந்து எரிச்சலாகவும் இருந்தது. ரொம்ப நாள் நம்ம வீட்டுள்ளே இருந்துட்டு வெளியில் ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும், ரொம்ப முடிய மாட்டேங்குது. நம்ம ஃபஸ்ட்டு போய் எங்கள் மல்லாட்டை அஞ்சோம், அப்பயுமே உடம்பு முடியாத மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு நாள் தாங்க போனேன். அதே கை கால்லாம் வலி ஜுரம் வந்த மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு ஒத்துக்கலை. இந்த காய் என்ன காயினே தெரியல. அது ஆனால் அடியிலேருந்து காய் வச்சுருக்கு. அது என்ன காயின்னு தெரியல. இது பாருங்கள், முந்திரி, பச்சை முந்திரி, பச்சை முந்திரிங்க. அப்புறம் புளியாம்பழம் உழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி பொறுக்கலான்ட்டு போய் நாங்கள் பொறுக்கிட்டு இருந்தோம். பாப்பா பாருங்கள், அவளுக்கு சுத்தமாகவே வந்து பிடிக்கல, ஏன் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. வெய்ய, ஏன்னா வெயிலாகவும் அடிக்கலை, நிழலாகவும் இல்லை, அப்படியே உருக்கமாக ஒரு வெய்ய அப்படி அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. அப்புறம் ஒரு இடத்துல வந்து நாங்கள் உக்காந்துட்டோம். புளியெலாம் பொறுக்கிட்டு ஒரு இடத்துல உக்காந்துட்டேன். எங்கள் அம்மாவை ஃபோன் போட்டு, அம்மா அப்புறம் வீட்டுக்கு போயிட்டாங்க. பசங்களை கூட்டிகிட்டு போய் அதுங்களுக்கு தோசை ஊற்றி அனுப்பி விட்டுட்டு, அடுத்து நமக்கு டீ எனக்கு தலையை வலிக்குதுன்னு சொன்னால் அப்புறம் டீ போட்டு எடுத்துகிட்டு பாவம் அந்த வெயிலில் இங்கேருந்து வந்தாங்க டீ எடுத்துக்கிட்டு. அப்புறம் மிச்சர் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதை தான் சாப்பிட்டுட்டு உக்காந்துருந்தோம். அம்மா டீ எடுத்துகிட்டு வந்தாங்க. டீயை கொடு அப்படின்னு சொல்லி டீ ஆற்றி எல்லாருக்கும் கொடுத்துட்டு நானும் தனியாக டீ அப்புறம் ஃபஸ்ட்டு நான் டீ குடிச்சிட்டு அப்புறம் தான் எல்லாருக்குமே ஆற்றி கொடுத்தேன். என் தங்கச்சி டீயே குடிக்க மாட்டாங்க. என் தங்கச்சியும் குடிக்க மாட்டாங்க. நம்ம பாப்பாவுமே பிஸ்கட் மட்டும் தான் நினச்சி சாப்பிடுவாங்க. டீலாம் விரும்பி குடிக்க மாட்டாங்க. என் தங்கச்சியோட பையன் வந்து அவன் ஜூஸ் போட்டு அவன் தனியாக அவனுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டான். அவனும் டீ குடிக்க மாட்டான் அவங்க அம்மா மாதிரியே. இதுலேயே நான் தாங்க ரொம்ப டீ விரும்பி குடிப்பேன். எங்கள் அம்மா மாதிரி நான் டீ குடிப்பேன். ஆனால் என்ன மாதிரி என் பிள்ளைங்கள்லாம் டீ விரும்பி குடிக்க மாட்டாங்க. நல்லா மணி பார்த்துட்டிங்கன்னா ஒன்றரை மணி. சரியான வெயில், பசி வர எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பசி எடுத்தால் அந்த டைம்லேயே சாப்பிட்டா தான் வந்து நமக்கு வந்து இதாகும். கொஞ்சம் டைம் மாதிரி சாப்பிட்டா பசி சாப்பிடவே தோணாது. நாங்கள்லாம் ஒரு இடத்துல உட்காந்துருந்தோம். அப்புறம் பாப்பாவும் தம்பியும் போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நிறையா செல்ஃபிலாம் எடுத்தாங்க. சின்ன பாப்பாவும் ஹரிஷும் போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நானும் அம்மா என் தங்கச்சி மூணு பேரும் பேசிட்டு உட்காந்துருந்தோம். அப்புறம் சின்ன பாப்பா உடனே என்கிட்ட வந்துட்டாங்க பாருங்கள். என் தங்கச்சி பார்க்க எனக்கு ஒரே சிரிப்பாக இருந்துச்சுங்க. இந்த முந்திரி காட்டெலாம் இப்படி தான் பண்ணுவாங்க. ஒரு சொரடு மாதிரி ஒன்று வச்சுப்பாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ளே எங்கள் பெரியம்மா வீட்டுக்கெல்லாம் போவேன். அங்கெல்லாம் வெறும் முந்திரி காடு தான் இருக்கும் ஃபுல்லாகவே. இப்படி தான் எங்கள் பெரியம்மா சொரடு எடுத்துகிட்டு போவாங்க. நான் சி ஒரு சின்ன பாண்டு மாதிரி இருக்கும், அதை எடுத்துகிட்டு பின்னாடியே போவேன். இப்போ சித்திரை மாதம் லீவுலாம் விட்டா நாங்கள் படிக்கக்குள்ளே லீவ் விட்டாங்கன்னா எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு தான் போவோம். ஒரே ஜாலியாக இருக்கும் அங்கே. அந்த மாதிரி இருந்து என் தங்கச்சியை பார்க்கறதுக்கு அவ வேறு சிரிச்சுக்கிட்டே என்னை ஏண்டி எடுக்கிற, என்னை ஏண்டி எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தா பாருங்கள். என்னதான் இருந்தாலும் சின்ன பிள்ளையாவே இருந்திருக்கலாங்க. நம்ம வளர்ந்து கல்யாணம் ஆகி நமக்கு குழந்த பிறந்து அதெல்லாம் பின்னாடி திரும்பி பார்த்தா நம்ம சின்ன வயசு அந்த லைஃப் தான் வந்து மிஸ் பண்ணுறோமோ அப்படின்னு தோணுது. அப்போ தெரியல அந்த பருவத்தில் நமக்கு. ஆனால் இப்போ தெரியுது நம்ம சின்ன பிள்ளையா இருந்தது, அப்போ இருந்த அந்த ஜாலி எல்லாம் சந்தோஷம் எல்லாமே இப்போல்லாம் கிடையவே கிடையாது. நமக்கு கல்யாணம் ஆகி குழந்த வந்துருச்சு, அப்புறம் குடும்பம் பொறுப்பு அப்படின்னு நம்ம லைஃப்பும் மாறி போயிடுச்சுங்க. அடுத்து நம்ம பறிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம அம்மா வந்து சாப்பாடெலாம் செஞ்சு வச்சுட்டு தான் வந்திருந்தாங்க.
பாருங்க, புளியாம்பழம் உலுக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் காய போட்டாச்சு. நான் என்னை ஊருக்கு எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க அம்மா. சரி இங்கேயே காயட்டும், நான் அப்புறம் வந்தால் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா எப்பயுமே வருஷம் வருஷம் நம்ம வீட்டில் பழைய வீட்டில் இருக்கக்குள்ளேயே புளியா மரம் இருக்கும். அம்மா தான் அந்த புளியாம்பழம் ஆளை வச்சு உலுக்கி தோலெல்லாம் எடுத்து அரிஞ்சு சாந்தாக கொடுத்து விடுவாங்க. நான் அப்போ அதான் நினச்சேன், இப்பயும் அம்மா வந்து காய வச்சு எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துகிட்டு இருக்கக்குள்ள நம்ம உள்ளே படுத்திருந்தோம் சாப்பிட்டுட்டு, நம்மள ஒரு வேலை கூட விடாமல் நம்ம அம்மா இப்படி வச்சுருக்காங்க. நம்ம அம்மாலாம் இல்லைன்னா நம்ம என்ன ஆகுவோம், நம்ம அம்மா நமக்கு செஞ்ச மாரி நம்ம பிள்ளைங்களுக்கு நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டே ஒரு பக்கம் கண்ணால் தண்ணி வந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா எங்கள் அம்மா எனக்கு சாப்பாடாக்கி முட்டை ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டு நான் சாப்பிட்டுட்டு படுத்துட்டேன். எங்கள் அம்மா ஆனால் உட்காரவே இல்லை கொஞ்ச நாளைக்கு கூட. எல்லா புளியும் அள்ளி போட்டு அதை அதையும் தனியாக பொறுக்கி எடுத்து ஆஞ்சிட்டு இருந்தாங்க. என்ன தான் இருந்தாலும் அம்மாவுக்கு ஈடாகாது.